ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம ஃபேவரட் சீரியலோடைய ஹீரோவுடைய வெர்ஷன் 2.01 நியூ லுக்கோட வர இருக்காரு. அண்ட் அது அந்த நியூ லுக்கோட தான் இனிமேல் வந்துட்டு நம்ம என்டர்டெயின் பண்ண போறாரு அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் நம்பர் 1 நான் பிரைம் டைம் சீரியலாக இருந்துட்டு வர இதயம் சீரியல். இந்த சீரியலை ரீசெண்டாக வந்து ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? இப்போது நம்ம ஆதியோடைய அந்த பிரெயின் சர்ஜரியுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதாவது அவருடைய பழைய நினைவுகள்லாம் அழிச்சிட்டாரு. இந்த 4 இயர்ஸ் வந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை. இருந்தாலுமே அந்த நினைவுகள்லாம் அழிச்சாலும் அவர் வந்து பாரதியும் பாப்பாவையும் பார்க்கும்போது அவரையே மீறி அவருடைய ஹார்ட் பீட் வந்து ஃபாஸ்ட் ஆகுது அண்ட் கண்ணு கலங்குது அப்படின்ற மாதிரி சில எமோஷனல் மூமெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு எபிசோட்லேயே வச்சுருந்தாங்க. பட் இப்போதைக்கு பாரதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது தெரியல. ஆனால் அவங்க வந்து சென்னையில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டோடைய வீட்டில் நியூ என்ட்ரியாக ஒருத்தவங்கள கொண்டு வந்திருக்காங்க. ஈவன் இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோடாக இதயம் சீரியலோடைய 1 hour special தான் டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. கம்மிங் சண்டே 5 o'clock. அப்போது ஆண்டாள் அழகருக்கு உண்மை தெரிஞ்சிருது, இந்த மாதிரி ஆதி வந்து ஒரு சர்ஜரி அண்டர்கோ பண்ணியிருக்காங்கன்னு. இந்த விஷயம் பாரதிக்கு இதுக்குள்ளே தெரியுமா, இல்லை அதை அப்படியே வந்து மூடி மறைச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி மூவ் பண்ணுவாங்க போல். இந்த தருணத்தில் நம்ம ஹீரோ ரிச்சர்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு நியூ பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவருடைய லுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவர் எப்படி ஃபாரின் ரிட்டர்ன் ஆகி வந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து போகும்போதே கிட்டத்தட்ட அந்த மாதிரி பிக்சர் தான் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த பிக்சரை போட்டு "Hey guys, this is Aadhi 2.0, coming soon to entertain you all, stay tuned" அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃப்ரெண்ட்லாம் ஏதோ வந்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஆதியை எப்படியாவது அவங்க வலையில் சிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு போகணும்னு சொல்லிட்டு இன்னும் 3 டேஸ் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 டேஸில் ஏதோ பெருசாக நடக்க போகுது. அதனால் அவர் வந்து அமெரிக்கா போகாமல் இங்கேயே இருக்க போகிறாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் எனிவேஸ், ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் தெரிஞ்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.